அதிமுக வாக்காளர்களும் திமுக வாக்களிச்சுட்டாங்க. திமுக வாக்காளர் ஆல்ரெடி திமுக போல் பண்ணாங்க.
ம்.
பிளஸ் விஜயோட வாக்காளர்களும் சொல்லப்படுறவர்களும் திமுக வாக்களிச்சாங்க.
ம்.
டோட்டலாக கூடாரமே பிஜேபியோட வாக்காளர்களும் திமுக வாக்களிச்சாங்க.
ம்.
ஏன்னா அவங்க முடிவெடுத்துட்டாங்க, இவ்வளோ தேர்தலை கண்டாலே ஓடி ஒளிகிறவன் பின்னாடி போய் என்ன செய்யறது?
சரி, விஜய்க்கு வந்து தமிழ்நாட்டுல ஒரு குடும்பத்துக்கு ஒரு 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 ரசிகர் இருக்காங்கன்றத நீங்க மறுக்கிறீங்களா?
குடும்பத்துக்கு பத்து ரசிகர் இருப்பானே.
அப்ப அது வாக்கா மாறாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் விஜய் படம் ஒன்று நான் கூட தான் போய் பார்ப்பேன். இதுல என்ன இருக்கு?
இல்ல, அது வாக்கா மாறாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மாறாது மாறாது மாறாது. ஏய், அப்படி பார்த்தா சிவாஜி கணேசனுக்கு மாதிரி இருக்கணும். இது வந்து இந்த இந்த தெரு முனையில் இப்போ யோகி பாபு வச்சு ஒரு மாநாடு போடுறேன்.
சரி.
இந்த இந்த ஏரியாவே ஜம்பிச்சு போகும் டிராஃபிக். அவரை பார்க்க வருவாங்க, வாக்களிக்க வர மாட்டாங்க.
ம். ம்.
மாநாடு கட்சி மாநாடு போடுறோம்ல, பயங்கர கூட்டம் வரும் தெரியுமா இல்லையா?
ம்.
வீட்டில் ஸ்ட்ரெஸ் ஆனவன்லாம் எங்கே போறீங்க மாநாட்டுக்கு? சரி நானும் வர்றேன் ஏறிக்கும். அடுத்த கட்சிக்காரனும் அதில் வந்திருப்பான் விஜயை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில்.
ம். சரி.
நான் விஜயை வந்து குறைச்சி மதிப்பிடலை, அவருக்கு வந்து திறமை இல்லைன்னு சொல்லலை, தலையில மசுறு இல்லைன்னு சொல்லலை, அதெல்லாம் இருக்கு.
ம். ம். ம்.
மூடி மறைச்சு ஒட்டு பத்து வச்சு வச்சிருக்காருல்ல, மக்களை சந்திக்கன்னு சொல்றேன்.
பரந்தூருக்கு போனாரு, வேங்கை வயலுக்கு போறேன்னாரு, அதுக்குள்ள நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு நிறுத்திட்டீங்க அவரை.
ஓ ஸ்டே ஆடுறா, குற்றப்பத்திரிக்கை ஸ்டே ஆடுறா.
இருபத்தி நாலாயிரம் மூணு விழுக்கு மூணு மடங்கு அதிகமா இருக்காங்களே அது போறது.
டெபாசிட்டை வாங்கலையே கண்ணா, டெபாசிட் முக்கியம் எலெக்ஷன்ல.
இந்த seeman என்ன சொல்றாருன்னா, அதுக்குள்ளே வாக்கு என்றதை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஐயோ இவர் இவர் இதெல்லாம் வந்து போங்காட்டம் ஆடக்கூடாது.
இல்ல, அது ஒரு சொன்னது சரியா தானே இருந்திருக்கு. இருபத்தி நாலாயிரம் வாக்குகளுக்கு மேல அவங்க எண்ணல இல்ல, மொத்தம் விழுந்த வாக்குகள் எவ்வளவு, என்னென்ன வாக்குகள் எவ்வளவுன்ற ஒரு கணக்கு இருக்குல்ல.
இதெல்லாம் தவறாக சொல்ற விஷயம். என்னம இப்படி இருப்பாங்க? இங்க அறிவிச்சாச்சு, வெற்றி அறிவிச்சாச்சு, அதுக்கு பிறகு ஒரு வாக்க என்ன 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 டெபாசிட் வரல.
ம். வெற்றி அறிவிச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் என்னல ம் எண்ணி இருந்தா டெபாசிட் வாங்கியிருப்பான்றாரு.
ஆமா, அது இவரை கோர்ட்டுக்கு போக சொல்லுங்க.
யூனிவர்சிட்டி பிரச்சனை எவ்வளவு இருக்கு.
ஈசிஆர் பிரச்சனை, ஈசிஆர் பிரச்சனை என்ன சொல்லுங்க?
ம்.
ஈசிஆர் பிரச்சனை என்ன?
ஈஸியால அந்த மாணவிகளை வந்து துரத்துனதா இருக்கட்டும், திமுக கொடி போட்ட கார் தானே.
யார் துரத்துனது? யார் துரத்துனது?
ம்.
அதிமுக குடும்பத்தை பிரஸ் மீட்டை கொடுத்துட்டாங்க, பிரஸ் ரிலீஸ் பண்ணியாச்சு.
நீங்க சொல்றீங்க, ஆனா வந்து அது
சம்மந்தம் இல்லாத ஆதாரமற்ற நம்ம மனதுக்கு ஒரு நோக்கத்துக்கான பேசலாம் பேசக்கூடாது.
ம்.
பிரஸ் மீட் கொடுத்தாச்சு, அவங்களே ஒத்துட்டாங்க.
ம்.
குடும்பமே அதிமுக குடும்பம்.
இல்ல, இவ்வளவு இவ்வளவு விவகாரங்கள் இருக்குதுல்ல.
நாங்கள் டூரு டூரு போகிறதுக்கு வந்து நான் கொடியை கட்டணும்ட்டான்.
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டி தூக்கி போட்டாச்சு, உள்ளே போட்டாச்சு ஞானசேகர.
ம்.
அடுத்தது அப்படி பார்த்தா அதிமுக பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் இருக்கு, பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் இருக்கு.
இல்ல, வேங்கை வயல்ல குற்றப்பத்திரிகை அறிவிச்சோம். ம்.
பொள்ளாச்சி ஜெயராமன் சீட்டு கொடுக்காம இருந்தாங்களா பொள்ளாச்சியில?
ம்.
ஜெயிக்காம போட்டாரா பொள்ளாச்சி ஜெயராமன்? சொல்லுங்க. பொள்ளாச்சி ஜெயராமன் ஜெயிச்சாரா இந்த தொகுதியில?
ம்.
அப்புறம் வேக வேலுங்கிறது முடிஞ்சு போச்சு. சிபிசிஐடி வழக்கு தாக்கல் பண்ணியாச்சு, கோர்ட்டாச்சு, கேஸ் ஆச்சு, அவங்களாச்சு.
ம். ம்.
அதுக்கு அரசுக்கு என்ன இருக்கு?
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடிச்சு சொல்றேன், இந்த நீங்கள் இருக்கீங்க நானும் இருக்கேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக ஜெயிக்கலைன்னா அதுக்கு மாதிரி நான் எந்த தொலைக்காட்சியிலும் பேசலை, நான் எந்த முகத்தையும் எங்கேயும் காட்டலை.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுகவினுடைய நிர்வாகி தமிழ்வேந்தன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு.
விஜய் அவர்களுடைய கட்சியில நாளுக்கு நாள் வியூக வகுப்பாளர்கள் அதிகரிச்சிருக்காங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, பிரசாந்த் கிஷோர் வந்து வியூக வகுப்பாளரா இப்போ வந்திருக்காரு. கிட்டத்தட்ட பல வியூகங்கள் வகுத்து வச்சிருக்கிறதா பேசுறாங்க. இது திமுகவுக்கு இருபத்தாறு தேர்தலில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
கல்யாணத்துக்கு வந்தவங்களாம் தாலி கட்ட போகிறது இல்லை, ஏழு வீட்டுக்கு போனவங்களாம் தாலி இருக்க போகிறது கிடையாது.
சரி.
அவங்க அழைச்சாந்து இருக்காங்கன்னா அது என்னன்னு வந்து பார்த்துருக்காரு. அவர் ஒன்றும் நேரடியாகலாம் வந்து ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லலை. ரெண்டாவது அவர் ஏற்கனவே திமுகவுக்கு ஒர்க் பண்ணதா உண்டு அவர் பேர்.
சரி.
அப்போ இந்த இவர் அழைச்சிட்டு வந்து ஆதவர்ஜுனா அழைச்சிட்டு வந்திருக்காப்புல.
ம்.
ஆதவர்ஜுனா அழைச்சிட்டு வந்ததுனால அவருக்கு போயிருக்காரு போயிருக்காரு. வீட்டுக்கு ஒரு ஓட்டுங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க கையில் எடுக்கலான்னு இருக்காங்க.
சரி.
ஏற்கனவே இது சீமானுக்கு ஆரோக்கியசாமி சொல்லி கொடுத்து அது ஃபெயிலியர் ஆன ஒரு ப்ராஜெக்ட். அது வீட்டுக்கு ஒரு ஓட்டை எடுத்துகிட்டு வர்றது.
சரி.
வீட்டுக்கு ஒரு ஓட்டை எடுத்துருந்தா நேரம் அவர் seeman ஒரு கவுன்சிலர் கூட ஆயிருப்பார்.
ம். ம்.
அது எடுக்க முடியல வீட்டுக்கு ஒரு ஓட்டு. அது மாதிரிலாம் போட மாட்டாங்க வீட்டுக்கு ஒரு ஓட்டு.
ம். சரி.
நீங்கள் இப்போ வந்து விஜய்க்கு ஓட்டு போடுறாங்கன்னா வீட்டில் உள்ள அத்தனை பேரும் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ம்.
ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுறதுனா வீட்டில் உள்ள அத்தனை பேரும் ஏடிஎம்கே தான் ஓட்டு போடுவாங்க.
ம்.
டிஎம்கேக்கு போடுறா டிஎம்கே அத்தனை பேர் தான் ஓட்டு போடுவாங்க.
ம்.
அதுதான் கட்டமைப்பு.
சரி.
நீ ஒரு ஓட்டு நான் ஒரு ஓட்டுன்னு பிரிச்செல்லாம் போட மாட்டாங்க.
சரி.
இந்த காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது சொல்லுவாங்க.
ம்.
இங்கே இந்த கட்சியிலையும் காசு வாங்கியிருக்கேன், இந்த கட்சியிலையும் காசு வாங்கியிருக்கேன், அதனால் அவருக்கு ஒரு ஓட்டு இவருக்கு ஒரு ஓட்டு போடுறேன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது எந்த அளவுக்கு யதார்த்த உண்மைங்கிறது எனக்கு சொல்ல தெரியல.
ம்.
வியூகம் வைக்கிறது என்பது மக்களை சந்திக்கிறது தான் என்னை பொறுத்தவரை வியூகம்.
ம்.
திமுக ஆல்ரெடி மக்களை சந்தித்து வியூகம் வச்சிருந்தது.
ம்.
அதாவது எல்லார்ட்டையும் போய் சென்றடைஞ்சிருந்தாங்க. உதயசூரியனை போய் சென்றடைஞ்சிருந்தாங்க. அதிமுக ஆல்ரெடி மக்களை போய் சென்றடைஞ்சிருந்தாங்க. ஒரு ஒரு கட்சி மக்களை போய் சென்றடைஞ்சிருக்குது.
ம்.
அப்போ அந்த குறை குறைன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல டிஜிட்டலைஸில்.
சரி. ம்.
இதில் இப்போ பழசு மாதிரி போய் திண்ணை பிரச்சாரம் செய்து வளர்ந்து வந்த கட்சிகள் தான் நான் சொல்கிற கட்சிகள்லாம்.
சரி.
வீடு வீடாக போய் உட்காந்து திண்ணை திண்ணையாக உட்காந்து மக்கள்கிட்ட பேசி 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 கொண்டு வந்தது.
ம். ம்.
ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்படின்னத்துக்குள்ளே அங்கே போய் இப்படி எல்லா இடத்துக்கும் போய் சென்றடையுது டிஜிட்டலைஸ்.
ம்.
அந்த டிஜிட்டலைஸாக பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு வேணால் யாரையாவது அழைச்சி வச்சு நம்ம ஐடியா கேட்கலாம்.
ம்.
இந்தா இருக்கீங்க கேமராமேனு, உங்களுக்கு எடிட்டிங் பண்ண தெரியுமா?
ம். ம்.
எடிட்டிங் வேறு ஒரு ஆள் வச்சுருக்கீங்கல்ல, அது மாதிரி ஒரு ஒருவருக்கும் ஒரு துறை சார்ந்த ஒருத்தர் அழைச்சி வந்து கேட்பாங்க.
ம். சரி.
ஆனால் விஜய் மொத்தமாகவே டிஜிட்டலைஸாக இருக்கார்.
ம்.
முதல்ல மக்களை போய் சந்திக்கணும்.
ம்.
நான் நான் ஒரு நான் ஒரு பிரசாந்த் கிஷோர் மாதிரி தமிழ் வந்து ஒன்று சொல்லட்டுமா? கன்னியாகுமரியிலேருந்து அவர் சென்னை வரைக்கும் நடைப்பயணம் ஒன்று வர சொல்லுங்கள். அது ஒர்க் அவுட் ஆகும் அவருக்கு.
ம். சரி.
மாற்றுக் கட்சியிலேருந்து யோசனை தர்றேங்க.
இல்ல, அதையுமே அவங்க மார்ச் மாசத்துல இருந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதையுமே செய்யறதா அவங்க சொல்லியிருக்காங்க.
விஜய் கட்சி ஆரம்பிச்சார்லங்க, பத்து ஓட்டு விழுந்தாலும் ஈரோட்டில் நின்றுருக்கணுங்க.
ம்.
நின்று இருந்தால் தான் ஸ்ட்ராட்டஜி.
ம். ம்.
அப்போ தான் புதிய வாக்காளர்கள் பட்டு பட்டுன்னு ஓட்டு போட்டிருப்பான். ஓட்டு வந்து அதிமுக வாக்காளர்களும் திமுக வாக்களிச்சிட்டாங்க. திமுக வாக்காளர் ஆல்ரெடி திமுகவோட போல் பண்ணாங்க.
ம்.
ப்ளஸ் விஜயோட வாக்காளர்களும் சொல்லப்படுறவர்களும் திமுக வாக்களிச்சாங்க.
ம்.
டோட்டலாக கூடாரமே பிஜேபியோட வாக்காளர்களும் திமுக வாக்களிச்சாங்க. ஏன்னா அவங்க முடிவெடுத்துட்டாங்க, இவ்வளோ தேர்தலை கண்டாலே ஓடி ஒளிகிறவன் பின்னாடி போய் என்ன செய்யறது?
ம். ம்.
தேர்தலை நம்பி நான் வந்து seeman மேலே எனக்கு ஆயிரம் விமர்சனம் உண்டு. அவர் சொல்கிறது பூரா பொய், வெறும் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த கண்ணபிரான், வெறும் பொய்.
ம். சரி.
ஆனால் அதில் ஒரு விஷயம் பிடிச்சிருந்தது, என்னவோ ஏதோ தேர்தலில் நிற்போம், இருபத்தி நாலு மூவாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு.
ம். ம். சரி.
நான் எங்கள் அவை முனைவர் துரைமுருகன் சொன்னா சொல்கிறேன், அவர்கிட்ட வாக்காளர்கள் இருக்கிறாங்க, அவர் ஒரு கட்சியோட தலைவர், அதெல்லாம் மரியாதை கொடுப்போம்.
ம்.
அந்த பொய்யை பொருட்டை தான் நம்ம எதுக்குற மொழிய கட்சி தலைவராக நிற்கிறாருல, வந்து கண்டஸ்ட் பண்ணுறாருல, பிஜேபி ஓடி ஒளிரா
ம். அந்த தைரியம் இவருக்கு விஜய்க்கு இல்லைன்றீங்களா?
இல்லை தானே, அப்புறம் என்ன தைரியம் இல்லை? இது என்ன எலெக்ஷன் நிற்கிறதுக்கு என்ன போடலாங்க தைரியம் வேணும்?
ம்.
பணத்தை கட்டினா சின்னம் கொடுக்க போகிறாங்க, ஓ ஓடு விட நோட்டீஸ் கொடுங்க, ஓட்டு போட்டால் ஜெயிக்க போகிறீங்க, ஓட்டு போடலன்னா ஓட்டு போடல.
சரி. ம்.
ஏங்க எலெக்ஷனில் நிற்கிறதுக்கே உங்களுக்கு சீட்டு குளிக்க போடுறீங்க, கிளி ஜோசியம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் எப்போ வந்து மக்களை சந்திக்க போகிறீங்க? சரி, ஏடிஎம்கே நிற்கல, தேமுதிக நின்றுக்கலாம்ல.
ம்.
ஏடிஎம்கே நிற்கலை.
கூட்டணி கட்சியில இருந்து எப்படி தனியா நிப்பாங்க?
ஏங்க நீங்கள் ஒரு தனி கட்சிங்க, என்னங்க அரசியல் சொல்றீங்க? நீங்கள் ஒரு தனி கட்சி, தேமுதிக நிற்கலாமே, யார் மறைச்சா?
ம்.
பிஜேபி அண்ணாமலை சவுக்கடி சித்தர் இருக்கார்ல, சாட்டை எடுத்து அடிச்சார்ல, சாட்டை சோட்டி சித்தர், அவரை நிற்கலாமே, தேர்தல் நின்றுக்கலாமே.
ம். திமுக மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, திமுக இந்த தேர்தலை சரியான முறையில நடந்துப்பாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, பணம் கொடுப்பாங்க, பட்டியல் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பல குற்றச்சாட்டு.
டெல்லியில கூட அப்படிதான் ஜெயிச்சிருக்கீங்க.
ம்.
ஓ, அப்புறம் நீங்கள் என்ன பட்டியல் அடிச்சீங்களா, பணம் கொடுத்தீங்களா, இவிஎம் மிஷினில் ஃப்ராட் டெவலப் பண்ணீங்களா சொல்லுங்கள்?
ம்.
நீங்கள் அப்புறம் எப்படி ஜெயிச்சிங்க? இதெல்லாம் வந்து போங்காட்டம் இல்லை. ஒரு லட்சம் வாக்காளர்களை என்னை கோயம்புத்தூரில் ஏமாற்றி விட்டார்கள்னாரு அண்ணாமலை ஐபிஎஸ்.
ம்.
அது எப்படி ஏமாற்றுவாங்க?
சரி.
நீ தானப்பா இப்போ இவிஎம் மிஷின் வச்சுருக்க, நீ தானப்பா எல்லாம் வச்சுருக்க, மத்திய சர்க்காரு ஏமாத்திட்டாங்கன்னு என்ன சொல்கிறது?
ம். ம்.
எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணணுங்க. கண்டெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு எத்தனை ஓட்டு விழ போகுதுன்னு தெரியும்.
சரி, விஜய்க்கு வந்து தமிழ்நாட்டுல ஒரு குடும்பத்துக்கு ஒரு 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 ரசிகர் இருக்காங்கன்றது நீங்க மறுக்கிறீங்களா?
குடும்பத்துக்கு பத்து ரசிகர் இருப்பானே.
அப்ப அது வாக்கா மாறாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் விஜய் படம் ஒன்று நான் கூட தான் போய் பார்ப்பேன். இதில் என்ன இருக்குது?
இல்ல, அது வாக்கா மாறாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மாறாது மாறாது மாறாது. ஏய், அப்படி பார்த்தா சிவாஜி கணேசனுக்கு மாதிரி இருக்கணும். கட்சி ஆரம்பிச்சு ஒன்றுமே இல்லை.
சிவாஜியும் விஜயும் ஒண்ணா சார்? விஜய்க்கு ஒரு மாசு என்றோ இருக்குல்ல.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சிவாஜி விஜய் ஒன்றும் இல்லை. ஏன்னா சிவாஜி கணேசன் பெரிய நடிகை, வெறும் சாதாரண நடிகை தானே. ஏங்க இப்போ எங்க இங்கே வந்து இந்த இந்த தெருமுனையில் இப்போ யோகி பாபா வச்சு ஒரு மாநாடு போடுறேன்.
சரி.
இந்த இந்த ஏரியாவே ஜம்பிச்சு போகும் டிராஃபிக்கு. அவரை பார்க்க வருவாங்க, வாக்களிக்க வர மாட்டாங்க.
ம். ம்.
மாநாடு கட்சி மாநாடு போடுறோம்ல, பயங்கர கூட்டம் வரும் தெரியுமா இல்லையா?
ம்.
வீட்டில் ஸ்ட்ரெஸ் ஆனவன்லாம் எங்கே போகிறீங்க மாநாட்டுக்கு? சரி நானும் வர்றேன் ஏறிக்கும். அடுத்த கட்சிக்காரனும் அதில் வந்திருப்பான் விஜயை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில்.
ம். சரி.
நான் விஜயை வந்து குறைச்சி மதிப்பிடலை, அவருக்கு வந்து திறமை இல்லைன்னு சொல்லலை, தலையில் மசுறு இல்லைன்னு சொல்லலை, அதெல்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
மூடி மறைச்சி ஒட்டு பத்து வச்சு வச்சிருக்காருல்ல.
சரி.
மக்களை சந்திக்கணும்னு சொல்கிறேன். நீங்கள் அப்படியே டாட்டா காமிச்சிட்டு போகிறதுலே அரசியல் இல்லை. மக்களை இறங்கி சந்திக்கணும், மக்களோட மக்களாக புழங்கணும்.
ம்.
ஏழை இப்போ வந்து அண்ணாமலை போய் இப்போ
பரந்தூருக்கு போனாரு, வேங்கை வயலுக்கு போறேன்னாரு, அதுக்குள்ள நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு நிறுத்திட்டீங்க அவரை.
ஓ ஸ்டே ஆடுறா, குற்றப்பத்திரிக்கை ஸ்டே ஆடுறா.
ம்.
ஒரு இடத்துல சங்கடம் நடந்திருக்குன்னா அந்த சங்கடம் சரியாயிட்டுங்கிறதுனால இங்கே போய் அங்கே ஆறுதல் சொல்ல வேண்டாம்னு இல்லை.
ம்.
குற்றப்பத்திரிக்கை ஆஸ் யூஷுவல் சிபிசிஐடி தாக்கல் பண்ணுது, அதுக்கு இவர் போகிறதுக்கு என்ன இருக்கு?
ம். இல்ல, விஜய் வரான்றதுனாலதான் தாக்கல் பண்ணீங்க.
ஐயோ, விஜய் வர்றதுக்கு இதுக்கு என்ன இருக்கு?
அவங்க அப்படித்தானே சார் கிளைம் பண்றாங்க, விஜய் வர நாங்க நாங்க வரோம்னு சொன்னோம், திமுக வந்து எங்களுக்கு பயந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்க.
இந்த பாருங்க, இந்த விஜயோ சீமானோ அண்ணாமலையோ எடப்பாடி பழனிசாமியோ திமுகவுக்கு ஒரு பொருட்டே இல்லை.
சரி.
இவங்கெல்லாம் யாருங்க? ஏங்க நேரடி எதிர்கட்சி பழனிசாமி அவரே உட்காந்து பம்மிக்கிட்டு இருக்காரு. என்ன பேச, செங்கோட்டையன் தூக்குறாரு குரல் கொடிய, சி வி சண்முகம் தூக்குறாரு குரல் கொடிய, வேலுமணி தூக்குறாரு குரல் கொடிய, ஆளாளுக்கு கிளைம் பண்றாங்க ஏடிஎம்கேய.
ம். ம். ம்.
கடைசி சின்னத்தை வேற ஹைகோர்ட்டு கிளைம் பண்ணுது.
ம்.
அப்படிப்பட்ட கட்சிகளை ஒன்றும் பண்ண முடியலைங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வேணா திமுக மேலே விமர்சனம் இருக்கா இல்லையா நீங்கள் வேணா சொல்லலாம்.
ம்.
விமர்சனம் இல்லாமலாம் ஒன்றுமே, எல்லாருக்கும் விமர்சனம் இருக்கும்.
சரி.
இன்றைய கொடுக்குள்ள வேக்கிறதும் விமர்சனம் இல்லாமல் அரசியல் ஏது?
ம்.
விமர்சனம் இருக்குந்தாங்க.
ம்.
அதையெல்லாம் தகர்த்தெறிஞ்சு வர்றது தான் தேர்தல். இப்போ ஈரோடு தேர்தலில் வந்து திமுக பெருவாரியான வாக்குகள் வாங்கலை, திமுக மேலே அதிருப்தி இருக்குன்னா நாம் தமிழர் வாக்குகள் ஒரு ஐம்பதாயிரம் பேர் விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
திமுக ஜெயிக்கிறதுங்கிறத விட்டுருங்க, ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள் விழுந்திருந்தா திமுக மேலே அதிருப்தின்னு நான் ஒத்துப்பேன்.
இருபத்தி நாலாயிரம் மூணு விழுக்கு மூணு மடங்கு அதிகமா இருக்காங்களே, அது போதாது.
டெபாசிட்டை வாங்கலையே கண்ணா, டெபாசிட் முக்கியம் எலெக்ஷனில்.
இல்ல seeman என்ன சொல்றாருன்னா அதுக்குள்ளே வாக்கு என்றதை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஐயே இவர் இவர் இதெல்லாம் வந்து போங்காட்டம் ஆடக்கூடாது.
இல்ல அது ஒரு சொன்னது சரியா தானே இருந்திருக்கு. இருபத்தி நாலாயிரம் வாக்குகளுக்கு மேல அவங்க எண்ணல இல்ல, மொத்தம் விழுந்த வாக்குகள் எவ்வளவு, என்னென்ன வாக்குகள் எவ்வளவுன்ற ஒரு கணக்கு இருக்குல்ல.
இதெல்லாம் தவறாக சொல்கிற விஷயம். என்னம இப்படி இருப்பாங்க? இங்கே அறிவிச்சாச்சு, வெற்றி அறிவிச்சாச்சு, அதுக்கு பிறகு உங்கள் வாக்கா என்ன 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 டெபாசிட்டு வரல.
ம். ம். வெற்றி அறிவிச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் எண்ணல. ம். எண்ணி இருந்தா டெபாசிட் வாங்கியிருப்பான்றாரு.
ஆமாம், அது இவரை கோர்ட்டுக்கு போக சொல்லுங்க.
ம்.
கோர்ட்டுக்கு போய் இவரோட நிறுவனத்தை நிரூபிக்க சொல்லுங்க. அதுக்கெல்லாம் போக மாட்டார்.
ம்.
டோல்கேட்டை அகற்றுவோம் ஒரு வாட்டி கோர்ட்டுக்கு போயிருக்காரா? இல்லை எந்த டோல்கேட்டுக்கு எதிராக போராடி இருக்காரா? இல்லை வேல்முருகன் பேர் டோல்கேட்டை அடித்து உடைச்சாரா? இல்லை. காட்டுப்பள்ளியில் அதானி போர்ட்டை தூக்குவோம் ஒரே ஒரு செங்கல் எடுத்திருக்காரா? திருவொற்றியூரில் போய் நாடார் இருக்கிற இடத்துல என்னாரு சொல்லுங்க?
சரி.
சாதி பத்து ஓட்டு கொடுக்குறாங்க திமுகன்னு சொல்கிறாருல, நீங்கள் எங்கே போய் நின்னீங்க?
ம். ம்.
நாடார் இருக்கிற இடத்துல தானே போய் நின்னீங்க. காட்டுப்பள்ளிக்கு எதிராக காட்டுப்பள்ளின்னு இழுத்து மூட்டு ஓட்டானா?
ம்.
நாம் தமிழர் முக்கியமான நிர்வாகி விஜய் கட்சிக்கு போகிறாங்க தெரியுமா இல்லையா?
ம்.
லேடி நிர்வாகி ஒருத்தவங்க.
ம். சார் அவங்களே மறுத்துட்டாங்க சார். மறுத்தது பிறகு நீங்க திரும்ப திரும்ப அதை பேசுனீங்கன்னா.
நாளைக்கு நியூஸை பாருங்க, நாளைக்கு செய்தியை பாருங்க. நீங்கள் மறுத்துட்டாங்களா இல்லையான்னு தெரியும்.
ம்.
ஹாட் நியூஸ் நானே தர்றேங்க.
ம்.
ஆ, நாளைக்கு செய்தியை பாருங்க.
திமுக ல இல்லைல்ல, நீங்க ஏன் அவ்வளவு சந்தோஷப்படுறீங்க நாம் தமிழர் அழியறத?
இல்லை இல்லை, நாம் தமிழர்லேருந்து இப்போ திமுகவுக்கு இணையிறது இல்லை. திமுக வந்தால் திமுக ஏற்றுக்க போகிறாங்க, விஜய் கட்சி போகிறாங்க.
ம்.
திமுக வந்து ராஜீவ்காந்தி வந்திருக்காரு, உங்கள்கிட்ட தான் வந்தார், நல்லா தான் இருக்கிறாரு.
ம். ம்.
உங்கள் கூடாரம் காலியாகுதுங்கிறது முதல்ல உணருங்க. அதாவது ஒரு மன்னன் இடிப்பாரா இல்லை ஏமாற மன்னன் கெடுப்பாரிலே கெடும்.
ம்.
seeman மாதிரி திருக்குறளே சொல்லுவோம். ஒரு மன்னனுங்கிற வந்து அடுத்தவன் சொல்கிறத கேட்குற மந்திரி சேவையில் இருக்கணும்.
ம்.
நீங்கள் வந்து பூர்ஷுவா மாதிரி இருந்தீங்கன்னா ஒன்றுக்கும் வேலைக்கு ஆகாது.
ம்.
இவ்வளோ பெரிய ஜனநாயக கட்சியாக இருக்க திமுகவாக இருக்கட்டும், எல்லாரும் சொல்கிறதையும் கேட்டு தாங்க அரசியல் முடிவெடுப்பாங்க.
சரி.
தான் தோன்றித்தனமாகலாம் முடிவெடுக்க முடியாது.
ம்.
எல்லாரும் பதவி கொடுத்துட்டாங்கன்னா எல்லாரும் ஒப்புதல் அளிச்சிட்டீங்களா, ரைட்டு கொடுத்தாச்சு, அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இப்போ விஜய் கட்சியில் நிர்வாகிகளே இங்கே குழப்பமாக இருக்குது.
ம்.
அந்த புஸ்ஸி ஆனந்துங்கிற ஒரு ஃப்ரேம் வச்சு நவுத்திக்கிட்டு வர்றாங்க.
ம்.
ஆதவ் அர்ஜுனான்னு ஒரு ஆக்டோபஸ் உள்ளே போயிருக்கு.
சரி.
டோட்டலாக எல்லாத்தையும் போட்டு முழுங்குறாரு இல்லைன்னு பாருங்க. ஆதவ அர்ஜுனாவோட வருகை இருக்குல்ல, ஆதவ அர்ஜுனா எப்படிப்பட்ட அரசியல் வியூகர்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
உள்ளே போயிருக்கிறது விஜய் கட்சியை அண்டர்டேக் பண்ணிடுவார்.
ம்.
விஜய் அண்டர்டேக் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸிங்க.
ம்.
கட்சி ஆரம்பிச்சு இவ்வளோ நாளாச்சு இல்லை, இன்ன வரைக்கும் ஒரே ஒரு ப்ரெஸ் மீட் விஜய் கொடுக்கல.
ம்.
உங்களையெல்லாம் சந்திச்சாதான் தெரியும் நீங்கள் என்ன பாடுபடுத்துவீங்கன்னு. ஒரு கே ஒரு கேள்வியில் காதில் ஒயர் விட்டு வாயில் எடுத்துட மாட்டீங்க. ஒயரு பட்டுன்னு ரெண்டு கேள்விக்கு மேலே இப்போ தாங்க முடியாதுங்க.
ம். இல்ல முதல்வரே வந்து ஒரு பிரஸ் மீட்டையும் சந்திக்க மாட்டாரு.
யார் சொன்னது?
சந்திச்சாலுமே அவர் சொல்ற கருத்தையும் சொல்லிட்டு போயிடுறாரே தவிர கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்கல்ல.
ஓஹோ, நீங்கள் அப்போ டி டிவி நியூஸ் எல்லாம் பார்க்கறதுன்னு நினைக்கிறேன். டிவி ஒன்று வச்சு கொடுங்க பாருங்க.
இல்ல கேள்விக்கு நிதானமா நிறுத்தி பதில் சொல்றது உதய உதயநிதி stalin அவர்களும் சரி, stalin அவர்களும் சரி.
இந்த பாருங்க, எல்லாரும் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு தான் முதல்வர். அப்போ இப்போ நீங்கள் போனதே இல்லையா அப்படின்னா எந்த ப்ரெஸ் மீட் வச்சு கொடுக்கல?
ம்.
அவர் எல்லா எல்லாத்துக்கும் ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு தான் இருக்காரு.
ம்.
பிரஸ் மீட்டுக்கு வராரு, அவரே பேசிட்டு போயிடுறாரு.
ஆமா,
கேள்விக்கு பதில் சொல்ல நின்னு பதில் சொல்லல.
நமக்கு கேள்வின்னு ஒன்று
எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு வந்து இவருக்கு வேலை வேலை இல்லை, அவருக்கு இது இல்லை அப்படின்னு தானே சொல்றாரு.
அதாங்க பதில், அதான் பதில், அதான் பதில். ஆளுங்கட்சி வந்து நீங்கள் வெறுங்கரண்டி வச்சிருக்கீங்க, எப்படி வேணுமோ ஆட்டலாம்.
ம். ம்.
கரண்டில் என்ன உள்ளும் கரெக்டாக பக்குவமாக தான் சுத்த முடியும்.
ம்.
நீங்கள் கண்ணா போனாலும் கேள்வி கேட்பீங்க.
இல்ல அதே போல விஜய் வந்து தயாராயிட்டு இருக்காரு. பிரஸ் மீட்டுக்கா இருக்கட்டும், இல்ல ஏதோ இருக்கட்டும், தயாராகிட்டு இருக்காரு. காத்திருப்போமே, ஏன் அதுக்குள்ள?
நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லைங்க. ஏங்க இவர் முதலமைச்சராக இருக்கவருங்க, எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், முதலமைச்சராக இருந்தவர், பல பரிணாமங்கள் துணைத் தலைவராக இருந்தவர், செயல் தலைவராக இருந்தவர், பொதுப்பணித்துறை மந்திரியாக இருந்தவர், இவ்வளோ அரசு மேயராக இருந்தவர், இவ்வளோ பரிணாம வளர்ச்சியில் இருந்தவர், எம்எல்ஏ வேறு அவர், இவ்வளவு இருக்க ஒரு பிரஸ் மீட் அட்டன் பண்ணுறது.
ம். ம். ம்.
இவர் அட்டன் கூட பண்ண வேண்டியதில்லை.
ம்.
ஜெயலலிதா அட்டன் பண்ணாங்களா ப்ரெஸ் மீட்டு?
ம்.
ஆனால் இவர் அட்டன் பண்ணுறாருல்ல.
ம்.
அப்படி நீங்கள் ஒத்து பார்க்கணும். ஜெயலலிதாட்ட போய் கேள்வி கேட்டுருக்கீங்களா? நீங்கள் கேட்க விட்டாங்களா?
ம்.
ஒரே மிதி தான் டம்முன்னு.
இல்ல, அதே நேரத்துல கருணாநிதி அவர்கள் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சு செய்திகளை சொல்லிக்கிட்டே இருப்பார்ல, அதையும் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி முதல்வர் stalin அவர்கள் இருப்பாருன்னு நம்ம எதிர்பார்ப்போம்.
ஏங்க இவரோட முதல்வர் வந்து பம்பரமாக சுழண்டு வர்ற ஒரு முதல்வர் தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்காரு.
ம்.
திருச்சியில் மாநாடு அடுத்த நாள் காலையில் மெட்ராஸில் நிற்கிறாரு.
ம்.
மதுரை மதுரை உயர்நீதிமன்றம் பாராட்டிருக்கு தெரியுமா இல்லையா?
ம்.
அவரோட வயதுக்கு மேலே அவர் வந்து உழைக்கிறாரு அப்படின்னு.
சரி.
அதுதான் ஒரு மக்கள் தலைவன்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடித்து சொல்கிறேன், இந்த நீங்கள் இருக்கீங்க நானும் இருக்கேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக ஜெயிக்கலைன்னா அதுக்கு மாதிரி நான் எந்த தொலைக்காட்சியிலையும் பேசலை, நான் எந்த முகத்தையும் எங்கேயும் காட்டலை. சொல்கிறது உங்களுக்கு தைரியம் இருந்தால் சொல்லுது.
ம்.
நான் சொன்னேன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக ஜெயிக்கலைன்னா திருப்பியும் சொல்கிறேன், நான் எந்த இதுலையும் பேசலை, எந்த ஒரு யூடியூப்பில் எதுலையும் என் செல்ஃபோன் ஃபேஸ்புக் கூட நான் பேசலை.
புரியுது. ம். ம். சவாலே விட்டுறீங்க.
சவாலே விட்றேன், நான் பேசலை.
ம்.
அந்த சவால் விடுறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்குன்னு பார்ப்போம்.
சரி, ஏன் இப்படி சொல்றீங்க? ஆனா வந்து விஜய் வந்து அதிமுக தலைமையில ஒரு கூட்டணி, மெகா கூட்டணி வியூகம் வகுத்துட்டு இருக்காங்க.
நீ அதிமுகவோட போங்க, நீங்கள் என்ன சொல்ல பெங்களூரு போங்கோ, மைசூரு போங்கோ, உங்கள் சந்தோஷம் உங்களுதும் பாடல, நீங்கள் எங்கே வேணுமோ போங்க, திமுக தான் ஜெயிக்கும்.
ம். ம். ம்.
மக்கள் யார் வரக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள்.
ம்.
யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பது தெளிவாக இருக்கிறார்கள்.
ம்.
அதிமுக சொல்லுது மெகா கூட்டணி எங்களுக்கு அமைந்து விட்டதுன்னு.
சரி.
பிஜேபியோட போக மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
ம்.
செங்கோட்டையன் சொல்றாரு, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கும் எடப்பாடி பழனிசாமி என்ன சம்மந்தம் இருக்கு?
ம்.
ஜெயலலிதா போட்டதுல இருந்த முத என்னை வளர்த்தது அம்மா தாங்க நன்றிங்கிறது.
ம்.
அவங்க உயிரோட இல்லை. ஒட்டுண்ணி போல பழனிசாமிக்கு ஜால்ரா கொட்டலை.
ம்.
ஏன் ஜெயலலிதா போட்டாவே இல்லை, எம்ஜிஆர் போட்டாவே இல்லை, நான் எதுக்குங்க போகணும் அங்கே அப்படின்னு போகிற செங்கோட்டையங்க.
ம். புரியுது.
செங்கோட்டையன் தாங்க முதலமைச்சராக இருக்கணும். நாலு கோடி நாலு கோடி ரூபா நீ கொடுக்க காசு இல்லை, நானூறு கோடி ரூபா இல்லை.
ம். ம்.
சசிகலாட்ட கேட்டார், ஒரே வாரம் கொடுங்கம்மா எனக்கு, நான் நான் எல்லாருக்கும் செட்டில் பண்ணுறேன்னு.
ம்.
இல்லை இல்லை இப்போவே கேட்குறாங்க எம்எல்ஏஸ்னப்ப.
ம்.
பழனிசாமி பொதுப்பணித்துறை மந்திரியாக இருந்தார்.
ம்.
உடனடியாக அனைத்து டிஸ்ட்ரிக்ட் கான்ட்ராக்டரே அவர் தெரியும்.
ம்.
ஒரு ஃபோன் காலு எல்லாரும் எம்எல்ஏ விட்டு நாலு நாலு கோடி வேணும் வச்சுட்டாங்க.
ம்.
பழனிசாமி முதலமைச்சர் ஆனார்.
ம்.
பழனிசாமி முதலமைச்சராகி மக்களை சந்தித்து தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காரா?
ம்.
அவர் முதலமைச்சராக கூட நாற்பது நாற்பது திமுக ஜெயிக்குது.
ம்.
அதே திமுக தலைவர் stalin பதவியேற்ற பிறகு இன்ன வரைக்கும் தோத்துருக்காரா?
ம்.
இல்லையே.
இல்ல, இருபத்தாறுல மக்கள் எவ்வளவு அதிருப்தியில இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும். வேங்கை வயல் விவகாரமா இருக்கட்டும், இப்ப ஸ்ரீமதி விவகாரமா இருக்கட்டும், தொடர்ந்து அதிருப்தியில இருக்கிறாங்கல்ல.
தம்பி நீங்க
ஈசிஆர் பிரச்சனை கூட நீங்க எடுத்துக்கோங்களேன், அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை எடுத்துக்கோங்க, எவ்வளவு இருக்கு.
நீங்க ஈசிஆர் பிரச்சனை, ஈசிஆர் பிரச்சனை என்ன சொல்லுங்க?
ம்.
ஈசிஆர் பிரச்சனை என்ன?
ஈசிஆர்ல அந்த மாணவிகளை வந்து துரத்துனதா இருக்கட்டும், திமுக கொடி போட்ட கார் தானே.
யார் துரத்துனது? யார் துரத்துனது?
ம்.
அதிமுக குடும்பத்தை பிரஸ் மீட்டே கொடுத்துட்டாங்க, பிரஸ் ரிலீஸ் பண்ணியாச்சு.
இப்போ நீங்க சொல்றீங்க, ஆனா வந்து அது
சம்மந்தம் இல்லாத ஆதாரமற்ற நம் மனதுக்கு ஒரு நோக்கத்துக்கான பேசலாம் பேசக்கூடாது.
ம்.
பிரஸ் மீட்டு கொடுத்தாச்சு, அவங்களே ஒத்துட்டாங்க.
ம்.
குடும்பமே அதிமுக குடும்பம்.
இல்ல, இவ்வளவு இவ்வளவு விவகாரங்கள் இருக்குதுல்ல.
நாங்கள் டூரு டூரு போகிறதுக்கு வந்து நான் கொடியை கட்டணும்ட்டான்.
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டி தூக்கி போட்டாச்சு, உள்ளே போட்டாச்சு ஞானசேகர.
ம்.
அடுத்தது அப்படி பார்த்தா அதிமுக பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் இருக்குது, பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் இருக்குது.
இல்ல, வேங்கை வயல் குற்றப்பத்திரிகையா இருக்கட்டும். ம்.
பொள்ளாச்சி ஜெயராமன் சீட்டு கொடுக்காம இருந்தாங்களா பொள்ளாச்சியில்?
ம்.
ஜெயிக்காம போட்டாரா பொள்ளாச்சி ஜெயராமன்? சொல்லுங்க. பொள்ளாச்சி ஜெயராமன் ஜெயிச்சாரா இந்த தொகுதியில்?
ம். ம்.
அப்புறம் வேக வேலுங்கிறது முடிஞ்சு போச்சு. சிபிசிஐடி வழக்கு தாக்கல் பண்ணியாச்சு, கோர்ட்டாச்சு, கேஸ் ஆச்சு, அவங்களாச்சு.
ம். ம்.
அதுக்கு அரசுக்கு என்ன இருக்குது?
அப்ப ஏன் அந்த மக்களை ஏன் இன்னும் அடைச்சு வச்சு அங்க யாரையும் சந்திக்க விடாம தடுக்கிறீங்க?
நீங்கள் போய் தேவையில்லாத பாலிடிக்ஸ் பண்ணுவீங்க, ஏதாவது இல்லாத வேலை பண்ணுறது, மக்களை அமைதியை கெடுக்கிறது.
ம்.
மக்கள் தெளிவாக தாங்க இருக்கிறாங்க, நீங்கள் தாங்க போய் இல்லாத வேலை பண்ணி விடுறது.
ம். ம்.
நீங்கள் ஏதாவது போய் இங்கிட்ட அங்கிட்டு கிண்டி விட்டு இதில் அது இருக்கும். இந்த ஹைப்பத்தட்டிக்கலான விஷயம்லாம் கொண்டு போய் மக்கள்கிட்ட ஃபீட் பண்ணக்கூடாது.
ம்.
மக்கள் கிளியராக இருக்காங்க.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் சொல்கிறேன், சொச்ச மகளிருக்கு வந்து நிவாரணம் கொடுக்கல, நிதி கொடுக்கல, நீங்கள் எல்லாருக்கும் வழங்கியாச்சு, அறிவிச்சாச்சு.
சரி. ம்.
இப்போ மறுபடியும் கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க.
சரி.
மகளிர் விடியல் பயணம் எப்படி கொடுக்க முடியும்னு கேட்டீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்தாச்சு.
ம்.
எண்ணூற்றி இருபத்தாறு ரூபா மாதம் ஒரு பெண்மணி வந்து காசு சேர்க்குறாங்க.
ம்.
அதாவது அதுலேயே மிச்சமாகுது.
சரி.
ரெண்டாயிரம் ரூபா வீட்டு வேலைக்கு போகிற ஒரு லேடிக்கு, அம்மாவுக்கு தான் தெரியும் அந்த எண்ணூற்றி இருபத்தாறோட வலி.
ம்.
உங்களுக்கு எனக்கு தெரியாது, புரியுதா?
ம்.
அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் அந்த மாதிரி குடும்பத்தை, சாமானிய குடும்பத்தில் வந்து எனக்கு தெரியும் அதோட வலி என்னன்னு.
சரி.
அதனால் அது சரி.
அண்ணாமலை அவர்கள் நேற்று சொல்லியிருக்காரு, டெல்லியில நாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துருக்கோம், இங்க அஞ்சாயிரம் கொடுக்க முடியும், எங்களால் அது முடியும், இந்த ஆயிரம் ரூபா தூக்கிட்டு என்கிட்ட வந்துடாதீங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஐயோ, அண்ணாமலையெல்லாம் இன்னும் நீங்கள் வந்து பொருட்டாவே பேசுறீங்களேங்கிறது வேதனையாக இருக்குது.
ம். பாஜக கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்காரு அவரு. அந்த கருத்து சொல்றாருன்னா
நாளைக்கே ஒரு நீங்கள் ஒரு கட்சியாக கட்சி ஆரம்பிக்கல, உங்களை தலைவராகிறேன், லெட்டர் பேட் ஒன்று வச்சு நீங்கள் தான் தலைவர்.
ம். தேசிய கட்சியோட தலைவருக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஏ ஏங்க பொன் ராதாகிருஷ்ணன் அக்கா, தமிழிசை அக்கா, சிபிஆர் அண்ணன், இவங்கெல்லாம் இருந்த பதவி அது.
ம். சரி. ம்.
இவர் உள்ள புகுந்து ஆட்டத்தையே கலைச்சி விட்டு விட்டாருங்க.
யாருமே சாதிக்காத அவர் சாதிச்சிருக்காருல்ல, பதினெட்டு விழுக்காடு வாக்குகள் பெற்றிருக்காரு.
என்ன என்னது?
ஒரு பெரிய பாஜகவினுடைய மாநில தலைவர்களே முதன்மையான தலைவரா அவர் இப்ப இருக்காருல்ல.
அப்போ அவர் ஜெயிச்சிருக்கணும்ல.
ம்.
பதினெட்டு விழுக்காடு நீங்கள் மொத்தமாக பெற வச்சீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருக்கணும்ல தேர்தலில்.
இருபத்தாறுல பாப்பீங்கன்னு சொல்றாரு.
மறுபடியும் தோக்குறதையா?
ம்.
எத்தனை வாட்டி தான் பார்க்குறது? இந்த மூஞ்செல்லாம் ஓயமெல்லாம் பார்க்க முடியாது. ஒரு வாட்டி பார்த்ததே போதும், ஓயமெல்லாம் பார்க்க முடியாது.
ம்.
ஏங்க, அதாவது நீங்கள் அண்ணாமலை வந்து ப்ரெஸ் மீட்டை ஹேண்டில் பண்ணுறதை வச்சு நீங்கள் அவரை ஒரு சிறந்த தலைவர்னு சொல்லிடுறீங்க. அது ரொம்ப தப்பான கால்குலேஷன்.
ம்.
நீங்கள் நூறு மைக்கு வைங்க, நான் சிரிச்சுக்கிட்டு எல்லாருக்கும் பதில் சொல்லிவிடுவேன்.
ம்.
என்னை திட்ட அளவுக்கு நீங்கள் அம்புகள் வீசினா கூட நான் புன்னகையோடய பதிலளிப்பேன்.
சரி.
கோவப்பட்டுற மாட்டேன், மரியாதை கண்ணியெல்லாம் பேசிட மாட்டேன்.
சரி.
அது ஒரு ஒருத்தருடைய தனிப்பட்ட ஸ்கில். அது ஐபிஎஸ்ஸாக இருந்தவங்க எவ்வளோ ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க.
ம்.
ஒரு பொதுமக்கள் பப்ளிக் பிரச்சனை நடக்குது, அங்கே போய் யாரையும் அடிச்சிடக்கூடாது, கொண்டுடக்கூடாது, எல்லாருக்கும் எல்லாம் சரி பண்ணுவோம்னு சொல்கிறாங்கல்ல, அது ஒரு இண்டிவிஜுவல் ஸ்கில்.
ம்.
அது ஒரு கலெக்டர் கூட இன்னும் சூப்பராக பேசுவாங்க.
ம். ம்.
அதுதான் நம்மளை செய்கிறாரு. ஆனால் அது மட்டுமே ஒரு தலைவனுக்குரிய தகுதின்னு நினச்சிடாதீங்க.
ம்.
மக்களை சந்திக்கணும். ஏன் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி போகிற?
ம்.
சும்மா ஏழை மக்கள் இருக்க உங்கள் வீட்டு வாசலில் தெருவோரத்தில் எல்லை வித்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு அக்கா, அவங்கள்ட்ட பேசுங்க.
ம்.
உங்கள் வீட்டு வாசல்கிட்ட செருப்பு தைச்சிட்டு இருப்பாருன்னு ஒரு செருப்பு தைக்கும் த தொழிலாளி, அவர்கிட்ட பேசுங்க.
ம்.
ஒரு மில் தொழிலாளிகிட்ட பேசுங்க, ஒரு ஆட்டோக்கார்ட்ட பேசுங்க. அவங்க உங்களுக்கு அரசியலை சொல்லிக் கொடுப்பாங்க.
ம்.
இந்த அடிப்பட்ட மக்கள் நீங்கள் மைக் எடுத்துகிட்டு போங்க, எல்லாரும் திமுக தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
காரணம் அவங்களுக்கு தெரியுங்க.
ம்.
நம்ம வந்து ஜெயலலிதாவை நம்பி ஓட்டு போட்டோம், ஜெயலலிதா அத்தாடா செத்து போகுது, அக்கடார செத்து போகுது, அதுக்கப்புறம் கூவாத்தூர் சம்பவம், அதுக்கு பிறகு பழனிசாமி, அதுக்கு பிறகு கட்சியோட நிலைமை அதை பார்க்குறான்.
ம். ம்.
அடிப்படை தொண்டன் அதிமுக இல்லை.
ம்.
அந்த பதவிக்காண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கு மாவட்ட செயலாளர் தவிர கட்சியில் யாருமே இல்லைங்க அதிமுகவில்.
ம். இல்ல நீங்க நீங்க அண்ணாமலைக்கே பதில் சொல்லுங்க.
ஏங்க
அவர் வந்து நான் திமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கலும் உருவுற வரைக்கும் நான் தான் இங்க வந்து தலைவரா இருப்பேன் பாஜகவுக்குன்னு சொல்லி, இருக்கிற ஒவ்வொரு செங்கலையும் உருவுற வரைக்கும் நான் தான் பாஜகவுடைய மாநில தலைவரா இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
திமுகவில்
ஒவ்வொருத்தரையும் நான் வந்து அமலாக்கத்துறை மூலியமாக ஊழல் விவகாரத்துல கைது செய்ய வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவங்க அது அண்ணாமலை மேஸ்திரி வேலை பார்க்கறதுல நான் பொறுப்பு இல்லை.
ம்.
செங்கல்ல ஒரு ஒரு சிமெண்ட் பூசுறதுலாம் நான் அரசியல் பேச்சா?
ம்.
இதெல்லாம் பேச்சா? நீடியை வச்சு என்ன மிரட்டி என்ன எத்தனை பேர் அனுப்புனாலும் எல்லாத்துக்கும் தயாராக தாங்க, எல்லாரும் ரெடியாக தாங்க இருக்காங்க.
ம்.
இங்கே வந்து இது அரசியல், மிரட்டல் உருட்டலுக்குலாம் இங்கே வேலையாகாது.
ம். ம்.
எல்லாரும் எல்லாத்துக்கும் ரெடி தான். கைது தானே பண்ணி வைப்ப, வையா அடுத்த வெளில வந்து அதே வேலையை தான் பார்ப்போம்.
சரி. ம்.
என்ன பண்ணுவேன்?
ம்.
டிடிவி தினகரன் ஒரு பேட்டில் சொல்லி பாருங்க, நீங்கள் எல்லாம் இந்த சும்மா மிரட்டுறதெல்லாம் இங்கே ஆகாது, நாங்களாம் சின்ன வயசுலேயே ஜெயிலெலாம் பார்த்துட்டோம், வெளியே வந்து நாங்கள் அரசியல் பண்ணுவோம்.
ம். ம்.
எத்தனை வருஷம் அறுபது வயசில் விடுவியா, வெளியே வந்து நாங்கள் அரசியல் பண்ணுவோம். விளையாட்டாக தான் சொன்னார் அவர்.
ம்.
அதுதான் அரசியல். நீங்கள் மிரட்டுற உருட்டுறதுக்கெல்லாம் இங்கே பயப்பட முடியாது.
ம்.
அது வந்து டெண்டர் முறைகேடு வழக்கில் பயந்துக்கிட்டு இருக்க அதிமுக கிடையாது, கொடநாடு வழக்கில் பயந்துக்கிட்டு இருக்க அதிமுக கிடையாது, சிறுதாவூர் பங்களாவில் பயந்துட்டு பயந்துக்கிட்டு இருக்க அண்ணாமலை கிடையாது, அதிமுக கிடையாது, ஸ்டெர்லைட்டுக்கு பயந்துக்கிட்டு இருக்க அதிமுக கிடையாது.
ம். சரி. ம். ம்.
ஏகப்பட்டது இருக்குது.
ம்.
ஜெயலலிதா மர்ம மரணத்துக்கு பயந்துக்கிட்டு இருக்க அதிமுக கிடையாது.
ம்.
இது திமுக, இது வேற.
சரி.
நன்றி.
சரி. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.